palladam அருகே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது குடிபோதையில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறில் வாலிபர் பலி. கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்காக பதிவு செய்து 5 நபர்களை கைது செய்த பல்லடம் போலீசார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த அல்லாளபுரம் வாய்க்கால் மேடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன். இவரும் இவரது நண்பருமான ஜஸ்டின் ஆகியோர் புத்தாண்டை நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்தி கொண்டாடிவிட்டு நேற்று அதிகாலை ஆட்டோவில் வாய்க்கால் மேடு அருகே வந்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுக்கு முன்பாக அதே பகுதியைச் சேர்ந்த ஹரீஷ்மாறன் மற்றும் சூர்யா ஆகியோர் இருசக்கர வாகனத்தை தள்ளிக் கொண்டு சென்றுள்ளனர். அவர்களும் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆட்டோவில் வந்தவர்கள் இவர்களை பார்த்து ஓரமாக போங்கடா என கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இரு தரப்புக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது பிரவீன் தனது நண்பர்கள் மணிகண்டன், அருள், சுரேஷ் ஆகியோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஹரீஷ்மாறன் தன்னை தாக்கியதாக கூறி அங்கு வரவழைத்தார். அதேபோன்று ஹரீஷ்மாறன் தனது நண்பர்களான மாயகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன் ஆகியோரை வரவழைத்துள்ளார். இரு தரப்பினருக்கும் அங்கு வாக்குவாதம் முற்றிய நிலையில் அங்கிருந்த மரக்கட்டை மற்றும் இரும்பு ராடால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் மணிகண்டன், ஹரிகிருஷ்ணன் ஆகியோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த பல்லடம் போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் பலத்த காயமடைந்த மணிகண்டன் மற்றும் ஹரிகிருஷ்ணன் இருவரையும் மேல் சிகிச்சைக்காக கோவைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அடிதடி வழக்காக பதிவு செய்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து கொலை வழக்காக இதனை மாற்றிய பல்லடம் போலீசார் ஹரீஷ் மாறன், சூர்யா ஆகிய இருவரையும் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள மாயகிருஷ்ணனை தேடி வருகின்றனர். அதேபோன்று பிரவீன், ஜஸ்டின் மற்றும் அருள் சுரேஷ் ஆகியோரை கொலை முயற்சி வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குடிபோதையில் வாய்த்தகராறில் ஆரம்பித்த அடிதடி கொலையில் முடிந்த இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.